வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுனால பொருட்களை எல்லாத்தையும் எடுத்தோம். எடுத்துட்டு திருப்பி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா எதெல்லாம் தேவையில்லையோ அலசி அரைஞ்சி தூர்வாரி எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போட்டாச்சு. கடந்த ஒரு வாரமா வீட்டை கிளீன் பண்றதே தலையா கடமையா செஞ்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு போகி, மார்கழி மாசத்தோட கடைசி நாள். தேவையில்லாத பொருளை காலையில எழுந்துச்சு ஏதாவது கொளுத்தலாம்னு சொல்லி தேடி பாக்குற முக்கு மூலையெல்லாம் ஒரு பொருளும் கிடைக்கல. பழைய பொருட்களை கூட இரும்பு சாமானுக்கு போட்டு காசை வாங்கிக்கிட்டேன். இப்படி ஒரு பொருளுமே கிடைக்கல. அப்போ ஒன்றும் தெரியலீங்க. சரி அடுத்த வேலையை செய்யலாம்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சுட்டேன். காலையிலே பார்த்தீங்கன்னா சமையல் வேலையை முடிச்சுக்கிட்டேன். ஏன்னா இதுல பாதி அதுல பாதியெல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியாதுல்ல. ஃப்ரைட் ரைஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப்பு, பூஜை சாமான் இது எல்லாத்தையும் கழுவிக்கிட்டேன். கடைசியாக வீட்டையும் மாப்பு போட்டுட்டேன்னா இன்னைக்கான டாஸ்க் முடிஞ்சிடும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் சோஃபால உட்காரலாம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது எனக்கு தோணுச்சு, இன்னைக்கு நம்ம போகிக்கு எதுவுமே எரிக்கலையே, இதனால ஏதாவது பிரச்சனை வருமோன்ற அந்த ஒரு நினப்பு, அந்த ஒரு குற்ற உணர்ச்சி என்னை போட்டு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. இதே நினைச்சிட்டு இருந்தா அடுத்த வேலை ஆகாதுன்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒரு நாலு மணிக்கா பாத்தீங்கன்னா கடைக்கு போயிட்டேன். நாளைக்கு பொங்கலுக்கு தேவையான பூஜை பொருட்களையும் வாங்கிட்டு வரும்போது கூடவே பாத்தீங்கன்னா கோலாச்சும் வாங்கிக்கிட்டேன்.
பூஜை.
ரூம்ல பொங்கல் அன்னைக்கு பொங்கல் பானாச்சும், மாட்டு பொங்கல் அன்னைக்கு கோலம் போடுறதுக்காக கோமாத கோலாச்சும் வாங்கியிருந்தேன்.